இந்த வீடியோவை பாதியில் விட்டால் நீங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் அதே பணப்பிரச்சனையில் சிக்கிக்கொண்டே இருப்பீர்கள். இது ஒரு வெறும் எச்சரிக்கையல்ல, ஒரு கசப்பான உண்மை. காரணம் என்ன தெரியுமா? வறுமை என்பது உங்கள் கையில் இருக்கும் பணத்தில் இல்லை, அது உங்கள் அன்றாட பழக்கங்களில் ஒளிந்திருக்கிறது. அந்த நச்சுப் பழக்கங்களை உடைக்கும் 10 வாழ்க்கை விதிகள் இந்த வீடியோவின் கடைசி வரை இருக்கிறது. அதனால் எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் முழுமையாக இந்த வீடியோவை கேளுங்கள். இரவு அமைதியாக இருக்கும் நேரத்தில், உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, உங்கள் மனம் மட்டும் தூங்காமல், நாளை என்ன செய்வது, இந்த வட்டிப் பணத்தை எப்படி கட்டுவது, இந்த வாழ்க்கை எப்போது மாறும் என்று கேள்விகள் கேட்கிறதா? வறுமை என்பது வெறும் பணம் இல்லாத நிலையல்ல. அது ஒரு மனிதனின் தன்னம்பிக்கையை மெதுவாகக் கொன்று அவனுடைய கனவுகளை மண்ணோடு மண்ணாக்கும் ஒரு கொடிய மனநிலை. காலை எழுந்தவுடன் மனதில் ஒரு பயம், இரவு படுக்கும் முன் ஒரு கவலை. இதுதான் வறுமையின் உண்மையான முகம்.
ஆனால் ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. வறுமை என்பது கடவுள் எழுதி வைத்த நிரந்தர விதியல்ல. அது மனிதன் தினமும் பின்பற்றும் ஒரு தவறான வாழ்க்கை முறை. அந்த முறையை மாற்றினால் உங்கள் தலைவிதியும் மாறும். நீங்கள் ஏழ்மையான சூழ்நிலையில் பிறந்திருக்கலாம், அது உங்கள் தவறல்ல. ஆனால் அதே ஏழ்மையிலேயே வாழ்ந்து கொண்டு இறப்பது என்பது நீங்கள் எடுக்கும் ஒரு முடிவு. இந்த உண்மையை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே Acharya Chanakya போன்ற மாபெரும் சிந்தனையாளர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். அந்த அறிவின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை அடியோடு மாற்றப்போகும் 10 செல்வ சூத்திரங்களை இப்போது மிக விரிவாக பார்ப்போம். முதல் சூத்திரம்: செல்வம் இடத்தை தேர்வு செய்கிறது. செல்வம் யாரிடமும் தற்செயலாக வந்து தங்குவதில்லை. அது முதலில் அந்த இடத்தை கவனிக்கும். இங்கே இடம் என்பது உங்கள் வீட்டை மட்டுமல்ல, உங்கள் உடலையும் உள்ளத்தையும் குறிக்கிறது. Chanakya கூறுகிறார், எந்த வீட்டில் அதிகாலை சூரியன் உதிப்பதற்கு முன்பே மக்கள் எழுகிறார்களோ, எந்த வீட்டில் தூய்மை போற்றப்படுகிறதோ, அங்கே மகாலட்சுமி விரும்பி தங்குவாள். ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒரு விருந்துக்கு செல்கிறீர்கள். அந்த இடம் குப்பையாகவும் துர்நாற்றமாகவும் இருந்தால் நீங்கள் அங்கே தங்குவீர்களா? மாட்டீர்கள் அல்லவா? அதேதான் பணத்திற்கும் பொருந்தும். உங்கள் வீட்டை சற்று கவனித்து பாருங்கள். மூலைகளில் ஒட்டடை படிந்திருக்கிறதா? பீரோவில் துணிகள் களைந்து கிடக்கின்றனவா? தேவையற்ற உடைந்த பொருட்கள் உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை தடுக்கின்றனவா? பணம் என்பது வெறும் காகிதமல்ல, அது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் தூய்மையான இடத்தில்தான் குடியேறும். அதேபோல் உங்கள் உடல் தூய்மையும் மிக முக்கியம்.
அழுக்கான ஆடை அணிபவன், தன் பற்களை சுத்தமாக வைத்திருக்காதவன் செல்வத்தை இழப்பான். ஏன் தெரியுமா? தன் உடலையும் சூழலையும் மதிக்காதவன் பணத்தை மட்டும் எப்படி மதிப்பான்? உங்கள் பேச்சில் மரியாதையும் கட்டுப்பாடும் இருக்க வேண்டும். கசப்பான சொற்கள் செல்வத்தை விரட்டிவிடும். ஒழுங்கு இல்லாத வாழ்க்கையில் செல்வம் வேரூன்றாது. எனவே இன்று உங்கள் அறையை சுத்தம் செய்வதிலிருந்து, உங்கள் நாளை அதிகாலையிலேயே தொடங்குவதிலிருந்து உங்கள் பணக்கார பயணத்தை ஆரம்பியுங்கள்.
இரண்டாவது சூத்திரம்: உழைப்பை அவமதிப்பவன் வறுமையை அழைக்கிறான். இன்று பல இளைஞர்கள் உழைப்பை ஒரு சுமையாக பார்க்கிறார்கள். குறைவாக வேலை செய்து நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பேராசை பலரை தவறான பாதையில் அழைத்துச் செல்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், வியர்வை இல்லாமல் வரும் பணம் மணலில் கட்டிய மாளிகையைப் போன்றது. உழைப்பை வெட்கமாக நினைப்பவன் ஒரு நாள் வறுமையை தலையில் சுமந்து திரிய வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான். உழைப்பு என்பது வெறும் உடல் உழைப்பு மட்டுமல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பு. ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு சிற்பி ஒரு கல்லை செதுக்கினார். அந்த கல் வலி தாங்க முடியாமல் புலம்பியது. சிற்பி அதை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த கல்லை செதுக்கினார். அந்த கல் 1000 உளியடிகளை தாங்கி நின்றது. இன்று முதல் கல் பாதையில் மிதியடியாக இருக்கிறது. இரண்டாம் கல் கோவிலில் சிலையாக இருக்கிறது. வாழ்க்கையும் அப்படித்தான். இன்று நீங்கள் படும் உழைப்பு எனும் வலிதான் நாளை உங்களை உயரத்தில் வைக்கும். கடின உழைப்பு மட்டும் போதாது என்பது உண்மைதான். ஆனால் உழைப்பே இல்லாமல் எந்த உயர்வும் கிடையாது. உழைப்பில்லாத கனவுகள் எல்லாம் காற்றில் கட்டப்பட்ட வெறும் கோட்டைகள். உங்கள் வேலையை நேசியுங்கள். சிறிய வேலையாக இருந்தாலும் அதை செம்மையாகச் செய்யுங்கள். உழைப்பை மதிப்பவனுக்கு உலகம் அடிபணியும். உழைப்பவன் கைகள் ஒருபோதும் காலியாவதில்லை என்பதை ஆழமாக நம்புங்கள். மூன்றாவது சூத்திரம்: சேமிக்காதவன் சம்பாதித்தாலும் ஏழைதான். வருமானம் அதிகமாக இருப்பதே செல்வம் என்று நினைப்பது ஒரு பெரிய மாயை. பலர் சொல்கிறார்கள், எனக்கு 1,00,000 சம்பளம் வந்தவுடன் நான் கடனையெல்லாம் அடைத்துவிட்டு பணக்காரனாகி விடுவேன் என்று. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? வருமானம் கூட கூட செலவுகளும் கூடவே வளரும். மாதம் 1,00,000 சம்பாதித்து 1,10,000 செலவு செய்பவன் ஏழைதான். ஆனால் 10,000 சம்பாதித்து அதில் 2,000 சேமிப்பவன் பணக்காரனாக மாறும் தகுதி உடையவன். ஓட்டை பானையில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது வீணாகிவிடும். அதுபோல சேமிப்பில்லாத வருமானமும் தெரியாமலேயே கரைந்து போய்விடும். இன்று நீங்கள் வாங்கும் தேவையில்லாத ஆடம்பரப் பொருட்கள் நாளை உங்கள் அத்தியாவசிய பொருட்களை விற்கும் நிலைக்கு உங்களை தள்ளும்.
விளம்பரங்களை பார்த்தோ அல்லது சமூக வலைதளங்களில் மற்றவர்கள் போடும் புகைப்படங்களை பார்த்து பொறாமைப்பட்டு செலவு செய்வதை நிறுத்துங்கள். ஒரு பொருளை வாங்குவதற்கு முன் இது எனக்கு தேவையா அல்லது என் ஆசையா என்று கேளுங்கள். முதலில் உங்கள் எதிர்காலத்திற்கான சேமிப்பு, அதன் பிறகே வசதிகளும் ஆடம்பரங்களும் வரவேண்டும். உங்கள் வருமானத்தில் குறைந்தபட்சம் 20% உங்களால் எடுக்க முடியாத ஒரு இடத்தில் சேமித்து வைக்கும் பழக்கத்தை இன்றே தொடங்குங்கள். இதுதான் உங்கள் நிதி சுதந்திரத்திற்கான முதல் படி.
நான்காவது சூத்திரம்: பணம் அமைதியையும் ரகசியத்தையும் விரும்புகிறது. சாணக்கியர் ஒரு மிக முக்கியமான ஆலோசனையைச் சொல்கிறார். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் சொல்லாதீர்கள், அது உங்களை அழித்துவிடும். இது பணத்திற்கும் பொருந்தும். உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது அல்லது நீங்கள் என்ன முதலீடு செய்யப் போகிறீர்கள் என்பதை எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருக்காதீர்கள். பணம் என்பது ஒரு ரகசிய சக்தி. அது அமைதியாக கையாளப்படும் போது பெருகும். ஒருவருக்கு அது பொறாமையாக மாறும், இன்னொருவருக்கு அது எதிர்பார்ப்பாக மாறும். என்னிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லும்போது உங்களைச் சுற்றி தேவையில்லாத கடன் கேட்பவர்கள் கூட்டம் சேரும். உறவினர்களுக்குத் தெரிந்தால் அவர்கள் உங்கள் மீது பொறாமை கொள்வார்கள். நண்பர்களுக்குத் தெரிந்தால் அவர்கள் உங்களை தேவையற்ற செலவுகளில் தள்ளுவார்கள். உங்கள் வளர்ச்சி சத்தமில்லாமல் இருக்கட்டும். ஒரு விதை மண்ணிற்குள் அமைதியாக இருக்கும்போதுதான் அது பெரிய மரமாக வளர முடியும். அது மண்ணிற்கு வெளியே தன்னை வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தால் அது முளைக்கும் முன்பே அழிக்கப்படும். உங்கள் முயற்சிகள் அமைதியாக இருக்கட்டும். உங்கள் வளர்ச்சி மௌனமாக இருக்கட்டும். உங்கள் வங்கிக் கணக்கில் எவ்வளவு இருக்கிறது என்பது உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக இருக்கட்டும். உங்கள் வெற்றி மட்டும் உலகிற்குப் பேசட்டும். ஐந்தாவது சூத்திரம்: பயத்தில் சிக்கியவன் முன்னேற முடியாது. பயம் என்பது ஒரு மனிதனின் மிகப்பெரிய சிறைச்சாலை. எந்த விஷயத்தையும் அறியாமல் முதலீடு செய்வது ஆபத்துதான். ஆனால் பயந்து எதையும் செய்யாமல் இருப்பது அதைவிட பெரிய ஆபத்து. ஒரு சிறிய தோல்விக்கு அஞ்சி வீட்டிலேயே அமர்ந்திருப்பவன் எப்போதும் சிகரத்தை அடைய முடியாது. Chanakya கூறுகிறார், பயம் உங்களை நொறுக்கும் முன் அதை அடித்து நொறுக்குங்கள். பலருக்கு புதிய தொழிலை தொடங்க பயம், பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய பயம், வேலையை மாற்ற பயம். இந்த பயமே உங்களை வறுமையில் வைத்திருக்கிறது. ஒவ்வொரு முக்கிய முடிவுக்கும் முன் 3 கேள்விகளை கேளுங்கள். நான் ஏன் இதை செய்கிறேன்? இதனால் கிடைக்கும் அதிகபட்ச லாபம் என்ன? இதில் மோசமான தோல்வி ஏற்பட்டால் அதை சமாளிக்க என்னிடம் என்ன திட்டம் இருக்கிறது? தெளிவான திட்டமிடல் இருந்தால் அங்கே பயத்திற்கு இடம் இருக்காது. துணிச்சல் என்பது பயமில்லாத நிலையல்ல, பயத்தையும் மீறி செயல்படுவதுதான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே Chanakya கடல்வழி வணிகத்தை ஆதரித்தார். ஏனென்றால் ஆபத்து எங்கே அதிகமோ அங்கேதான் லாபமும் அதிகம். திட்டமிடப்பட்ட துணிச்சல்தான் செல்வத்தை உருவாக்கும்.
ஆறாவது சூத்திரம்: பணம் மனிதர்களையும் உறவுகளையும் சோதிக்கும்.
பணம் வரும்போது உங்களைச் சுற்றி 1000 பேர் மொய்ப்பார்கள். அவர்கள் எல்லோரும் உங்களுக்காக வருபவர்கள் அல்ல, உங்கள் பணப்பைக்காக வருபவர்கள். இது கசப்பான உண்மை. உங்கள் செல்வம் குறையும் போதுதான் யார் உண்மையான நண்பன் என்பது தெரியும். மற்றவர்களை கவர வேண்டும் என்பதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை செலவழிதாதீர்கள். பலர் தங்களின் அந்தஸ்தை காட்டுவதற்காக கடன் வாங்கி திருமணம் செய்வது, கார் வாங்குவது போன்ற காரியங்களை செய்கிறார்கள். இது தெரிந்தே ஒரு படுகுழியில் விழுவதற்கு சமம். தேவையில்லாமல் கடன் வாங்குவது உங்கள் சுதந்திரத்தை அடகு வைப்பதற்கு சமம். கடன் வாங்கியவன் ஒரு அடிமையாகவே வாழ வேண்டியிருக்கும். அதேபோல் தகுதியில்லாதவர்களுக்கு கடன் கொடுப்பது உங்கள் செல்வத்தையும் உறவுகளையும் ஒரே நேரத்தில் அழிக்கும். உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். பண விவகாரங்களில் நீங்கள் மிகவும் தெளிவாகவும் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும். பணம் வரும்போது பணிவாக இருங்கள். பணம் இல்லாதபோது துணிவாக இருங்கள். ஏழாவது சூத்திரம்: அறிவு இல்லாத உழைப்பு அடிமைத்தனம். நாள் முழுவதும் மாடு போல உழைப்பது மட்டுமே வெற்றியை தராது. ஒரு கழுதையும் நாள் முழுவதும் உழைக்கிறது, ஆனால் அது ராஜாவாக முடியாது. உழைப்புடன் அறிவு சேரும்போதுதான் அது செல்வமாக மாறும். Chanakya சொல்கிறார், கல்விதான் ஒருவனின் சிறந்த நண்பன். ஒரு அறிஞன் எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறார். இன்றைய நவீன உலகில் தொழில்நுட்பங்கள் மின்னல் வேகத்தில் மாறிக்கொண்டிருக்கின்றன. நீங்கள் 10 ஆண்டுகளுக்கு முன் கற்ற கல்வியை வைத்துக்கொண்டு இன்று முன்னேற முடியாது. உங்களைத் தேடி பணம் வர வேண்டுமென்றால் நீங்கள் மற்றவர்களை விட ஒரு வேலையை சிறப்பாக செய்ய தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள நீங்கள் செலவிடும் நேரமும் பணமும் எப்போதும் வீணாகாது. அதுதான் இந்த உலகிலேயே மிகச்சிறந்த முதலீடு. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 1 மணி நேரம் உங்கள் துறையைப் பற்றிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நிபுணத்துவம் இல்லாத மனிதன் எளிதில் மாற்றப்படுவான். திறமை உள்ளவன் தேடப்படுவான். உங்கள் மூளையை தீட்டுங்கள், வறுமை தானாக விலகும்.
எட்டாவது சூத்திரம்: செல்வம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தேங்கி நிற்கும் தண்ணீர் எப்படி கெட்டுப்போகுமோ அதுபோல ஒரே இடத்தில் முடக்கி வைக்கப்படும் செல்வமும் மதிப்பை இழக்கும். பணத்தை சரியான இடங்களில் முதலீடு செய்ய வேண்டும். பணம் உங்களுக்காக உழைக்க வேண்டும். நீங்கள் பணத்திற்காக மட்டும் உழைக்கக்கூடாது. இன்றைய பொருளாதாரத்தில் பணத்தின் மதிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. எனவே பணத்தை சேமிப்பதோடு மட்டும் நிறுத்தாமல் அதை வளர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அதேபோல் தர்மம் செய்வதின் முக்கியத்துவத்தை Chanakya வலியுறுத்துகிறார். பணம் என்பது கைகளுக்கு கிடைத்த அழுக்கு. அதை கொடுப்பதன் மூலம் நீங்கள் அதை தூய்மைப்படுத்துகிறீர்கள். நீங்கள் சம்பாதிப்பதில் ஒரு சிறு பகுதியை நலிந்தவர்களுக்கு கொடுங்கள். இது ஒரு பிரபஞ்ச விதி. நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அது பல மடங்காக திரும்ப வரும்.
தர்மம் என்பது வெறும் செலவல்ல, அது உங்கள் கர்மாவை சுத்தம் செய்யும் ஒரு செயல். ஒரு மரம் தன் பழங்களை தானே உண்பதில்லை, அது பிறருக்கு கொடுப்பதாலேயே அது மீண்டும் மீண்டும் வளர்கிறது. உங்கள் வளர்ச்சியில் பிறருக்கும் ஒரு பங்கு கொடுங்கள். ஒன்பதாவது சூத்திரம். அகந்தை வந்தால் செல்வம் நிலைக்காது. பணம் வந்தவுடன் மனிதன் மாறிவிடக்கூடாது. அகந்தை என்பது ஒரு மனிதனின் அறிவை குருடாக்கும் திரை. எல்லாம் என்னால்தான் நடந்தது, நான் மற்றவர்களை விட உயர்ந்தவன் என்ற எண்ணம் எப்போது ஒருவனுக்கு வருகிறதோ அன்றே அவனது வீழ்ச்சி தொடங்கிவிட்டது என்ற அர்த்தம். நமது வயல்வெளிகளை பாருங்கள். நன்றாக விளைந்த நெற்கதிர் மணிகள் நிறைந்தவுடன் எப்படி பணிவோடு தலைசாய்த்து நிற்கிறதோ, அதுபோல செல்வம் சேரச் சேர ஒரு மனிதன் இன்னும் அதிக பணிவுள்ளவனாக மாற வேண்டும். பதராக இருக்கும் கதிர்தான் நிமிர்ந்து நிற்கும், ஆனால் அதில் பயன் இருக்காது. அதேபோல் உண்மையான செல்வந்தன் கதிர்முற்றிய நெல்லைப் போல பணிவாக இருப்பான். Chanakya ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர், ஒரு பேரரசையே சிம்மாசனத்தில் அமர வைத்தவர். ஆனால் அவர் இறுதி வரை வாழ்ந்தது ஒரு சிறிய குடிசையில்தான். செல்வம் வரும்போது இன்னும் எளிமையாக வாழக் கற்றுக்கொள்ளுங்கள். அகந்தை வந்த இடத்தில் மகாலட்சுமி அதிக காலம் இருப்பதில்லை. எளிய வாழ்க்கை முறையும் பணிவான குணமும் உங்கள் செல்வத்தை பாதுகாக்கும் ஒரு வலுவான கவசம். 10வது சூத்திரம். வறுமை முதலில் மனதில்தான் பிறக்கிறது. கடைசியாக மிக முக்கியமான விதி. வறுமை என்பது உங்கள் பணப்பையில் இல்லை, அது உங்கள் எண்ணங்களில் இருக்கிறது. எனக்கு முடியாது, நான் ஏழை, என் தலையெழுத்து இவ்வளவுதான் என்று நீங்கள் நினைக்கும் தருணத்திலேயே நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். மன உறுதி கொண்ட மனிதனுக்கு இமயமலையும் ஒரு சிறிய குன்றுதான். உங்கள் மனதை ஒரு காந்தமாக நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதைத்தான் ஈர்க்கிறீர்கள். என்னால் முடியும் என்ற எண்ணம் உங்கள் மூளையில் புதிய வழிகளை உருவாக்கும். ஒரு சரியான முடிவு, ஒரு நல்ல பழக்கம், ஒரு வருடம் தொடர்ந்து செய்யப்படும் விடாமுயற்சி உங்கள் வறுமையை ஒழித்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் சக்தி இதற்கு உண்டு. நீங்கள் உங்களை மதிக்கும் நாளிலிருந்துதான் இந்த உலகமும் உங்களை மதிக்கத் தொடங்கும். உங்கள் தோல்விகளை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள், முடிவாக அல்ல. முடிவுரை. வெற்றியின் சாவி உங்கள் கையில். இந்த 10 சூத்திரங்கள் வெறும் அறிவுரைகள் அல்ல, இவை காலத்தால் அழியாத வாழ்க்கை விதிகள். இன்று நீங்கள் பொருளாதார ரீதியாக கஷ்டப்படலாம். ஆனால் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு தெளிவான முடிவு உங்கள் நாளைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடும். வறுமை உங்கள் கதவை தட்டலாம், ஆனால் உங்கள் அறிவுக்கதவு திறந்திருந்தால் அது உள்ளே நுழைய முடியாது. நாம் இன்று பார்த்த இந்த 10 விஷயங்களில் எந்த ஒன்று உங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தியது அல்லது எதை நீங்கள் இன்று முதல் மாற்றப் போகிறீர்கள் என்பதை மறக்காமல் கமெண்டில் எழுதுங்கள்.
இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தையாவது ஏற்படுத்தும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்களுடனும் நிதி சுதந்திரத்தை அடையத் துடிக்கும் உங்கள் உறவினர்களுடனும் இந்த வீடியோவை பகிருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை பகிர்வதும் ஒரு வகை தர்மம்தான். மீண்டும் ஒரு வலிமையான வாழ்க்கையை மாற்றும் வீடியோவில் சந்திப்போம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு வெற்றியாளராக பிறந்திருக்கிறீர்கள். வெற்றி நிச்சயம்.